ஸ்ரீமாத்ரே நமக. வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அம்பாளை பற்றி பேச முடியும், அம்பாளை பற்றி கேட்க முடியும், அம்பாளை பற்றி நினைக்க முடியும். அப்படிப்பட்ட தெய்வங்களில் ரொம்ப சர்வசக்தி கொண்டவள் வாராகி. நினைத்த வரங்களை நினைத்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய அற்புத தெய்வம் வாராகி. வாராகி அம்பாளுடைய அவதார நாள் அப்படின்னு சொல்லுவதுதான் பஞ்சமி. அதாவது ஆடி மாதத்தில் வளர்பிறை பஞ்சமியில் அவதரித்தவள் அப்படின்னு பேர். அம்பாள் வந்து பஞ்சமியில் அவதரித்தனதான் பஞ்சநாதா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு நாமம் உண்டு. இந்த பஞ்சமி அன்று யார் என்ன வேண்டுறாங்களோ அந்த வரங்களை வாரி வழங்கக்கூடிய தெய்வம் வாராகி அம்பாள். வாராகி அம்பாள் வழிபாடு செய்யும் போது அம்பாள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு பக்கத்தில் இருக்கிறதை நம்ம உணர முடியும். ஒரு எறும்பாக கூட வரலாம், ஒரு பூனையாக வரலாம், ஒரு நாயாக வரலாம், இல்லைன்னா ஒரு சுவரில் ஒரு உருவமாக தெரியலாம், ஒரு ஒளியில் தெரியலாம், ஒரு பொருளை தெரியலாம். அவ்வளவு சக்தி கொண்டவள் வாராகி. எந்த ரூபத்தில் நம்மக்கிட்ட வருவாள் அப்படின்னு தெரியாது. நம் அருகிலே இருந்து நம்மளை பார்க்கக்கூடியவள். தர்ம தேவதை என்று பெயர். தர்மத்திற்கு துணை நிற்கும் தர்ம தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய தேவதை. அதாவது நியாயமாக இருந்தால், தர்மமாக இருந்தால் அவளோட துணை நிற்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் தான் வாராகி அம்பாள். வாராகி வழிபாடு வந்து மற்ற தெய்வங்கள்லாம் நம்ம வணங்கிட்டு விட்டுருவோம். பட் வாராகி வழிபாடை பொறுத்த மட்டும் நம்ம வணங்கினா நம்ம விட்டாலும் அம்பாள் உங்கள் கூடயே பயணிக்கும், உங்களுடைய பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய அற்புத தெய்வம் வாராகி அம்பாள். இந்த இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு அந்த உணர்வு ஏற்படும். ஏன்னா உங்கள் பக்கத்தில் அம்பாள் ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்தால் மட்டுமே இந்த உணர்வை பெற முடியும். அம்பாள் இந்த வழிபாட்டில் இருக்கவங்களுக்கு நான் சொல்வது ரொம்ப சிறப்பாக புரியும். இந்த வாராகி அம்பாளுக்கு பெருசாக நம்ம எதுவும் செய்ய வேண்டாம். பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்களை அவளுக்கு பிடித்தவை. அதிலே ரொம்ப பிடித்தது மாதுளம்பழமும் தேனும் கலந்தால் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சளில் மாலை செய்து அணிவித்தால் நம்ம வேண்டிய வரங்களை தரக்கூடியவள் வாராகி. வளர்பிறை என்பது சுப காரியங்களில் வரக்கூடிய அந்த சுப விஷயங்கள் நமக்கு வர வைக்கக்கூடிய நாள். வளர்பிறை பஞ்சமி என்று வணங்கும் போது சுப காரியங்கள் நமக்கு நிறைவேறும். தேய்பிறை பஞ்சமியில் அம்பாளை வணங்கும் போது சுப காரியங்களில் வந்த தடைகள், திருமண தடையாகுது, குழந்தை பாக்கியம் வர்ற மாதிரி வந்து தடையாகுது, வீடு கட்டுறோம் தடையாகுது, ஒரு வேலை பார்த்துக்கிட்டுன்னு நினச்சிட்டே இருக்கோம், வேலைக்கு போய்கிட்டே இருக்கோம், கிடைக்க மாட்டேங்குது, ஒரு வெளிநாடு போகணும் முயற்சி பண்ணுறோம் தடை, அப்படி தடைகள் எல்லாம் நீக்குவது தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி அன்று யார் ஒருவர் அம்பாளை தரிசித்து தேங்காயில் விளக்கு போட்டு மஞ்சளில் மாலை அணிவிக்கிறாரோ அவருக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் வள்ளலாக இருக்கக்கூடியவள் அம்பாள். சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள் ரொம்ப சிறப்பானவைன்னு சொல்லுவாங்க. மனக்கோளாறுகளை நீக்கக்கூடியவள்பாங்க. அப்படிப்பட்ட சந்திரனை சூடியக்கூடிய வாராகியை வணங்குவது ரொம்ப ரொம்ப புண்ணியம். நம்முடைய கோயிலே நிறைய பேர் வணங்கி பயன்பெற்றிருக்காங்க. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கலங்காப்பரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நம்முடைய கோயிலே வந்து அம்பாளை எல்லாரும் தரிசிக்கணும் அப்படின்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன். இந்த பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய குழப்பமாக இருக்குது சார், அதை பற்றி வீடியோ வெளியிடுங்க அப்படின்ட்டு.
பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணியிலிருந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு முப்பத்தி ஒம்பது மணி வரை. அதாவது திங்கக்கிழமை காலையில் பத்து மணியிலிருந்து செவ்வாய்க்கிழமை ஏழு முப்பத்தி ஒம்பது காலை வரை இருக்கிறது. அதாவது தை ஒன்றாம் தேதி தைப்பொங்கல் அன்னைக்கு பஞ்சமி வர்றது. இந்த வளர்பிறை பஞ்சமி அம்பாள் அவதரித்தது, அவ்வளவு சிறப்பு கொண்டது. இந்த வளர்பிறை பஞ்சமி என்று அம்பாளை எல்லோரும் வணங்கி வாராகியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை எல்லோரும் பெறணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். இது போல் நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.